அடுத்த செய்தியாக இந்த வக்ஃப் அப்படிங்கக்கூடியது நாடு முழுவதும் எவ்வளவு பெரிய, அதாவது அவர்களுடைய நிலம் என்று அவர்கள் எதையெல்லாம் கிளைம் பண்ணாங்களோ அது மிகப்பெரிய ஒரு எதிர்விளையை ஏற்படுத்தியது. அதுக்கப்புறமா பாராளுமன்றத்தில் அந்த பில்லு கொண்டு வந்தாங்க. அது இன்னும் பேசு பொருளாகவே இருந்து வருகிறது. இப்ப தமிழகத்திலிருந்து தான் அந்த வக்ஃப் குரல் முதல் முதலில் தோன்றியது. இப்ப தருமபுரி மாவட்டத்திலையும் அதே போல விவசாய நிலங்களை எல்லாம் இது வக்ஃபு நிலம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. மக்கள் ஒரு போராட்டத்தையும் முன்னெடுப்பதற்கு ஆயத்தமாகி ஒரு போராட்டத்தை தொடங்கியும் இருக்காங்க. செய்தி எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்றது மாதிரி தர்மபுரி மாவட்டத்தில் ராஜாப்பேட்டை, கோட்டைமேடு, கான் நகர்னு வச்சுருக்காங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 90% அவங்க தான் நினைக்கிறேன். பள்ளிக்கொள்ளை கிராமம், அப்புறம் செட்டிகரைங்கிற ஒரு பஞ்சாயத்து இருக்கு. அதில் பல நிலங்கள் வந்து வக்ஃபு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதனால அவங்களுடைய விவசாய நிலங்களை விற்க முடியவில்லை அப்படின்னு விவசாயிகள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எம்எல்ஏக்கள்லாம் கூட அவங்களோட சேர்ந்து போராடி இருக்காங்க. கலெக்டர் அலுவலகத்தில் போய் புகாராக கொடுத்துருக்குறாங்க. இது சம்பந்தமாக சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாளை, இன்னைக்கு 14, நாளைக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் தொடங்க இருக்கிறோம். ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் செய்ய இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சொன்னது மாதிரி திருச்சி பக்கத்தில் திருச்செந்துறை, இதுதான் வந்து பாராளுமன்றத்திலே பேசப்பட்டது. உடனே அதெல்லாம் ஆதாரம் இல்லைன்னு ஆண்டிமுத்து ராசா இல்லாத சவுண்டெல்லாம் விட்டாரு. அது பல முறை இங்கே சொல்லியாச்சு. அதாவது இல்லாத ஒன்றை இருப்பதாக இவர்கள் சொல்வதும் இருப்பதை இல்லை என்று சொல்வதும் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த வக்ஃபுக்காக நாங்கள் தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனோம். ஏன்னா இஸ்லாமியர்களை ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்காக நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டே படியேறி நாங்கள் தட்டுவோம் அப்படின்னு கேட்ட கூட்டம் தான் இந்த திராவிட கூட்டம். இப்பொழுது இந்த விவசாயிகளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறது இந்த திமுக அரசு? சரி, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இது சம்பந்தமாக ஒரு செய்தி வந்திருக்குது. இவங்க போய் அங்கே கன்சர்ன்டு ஆஃபீஸர்ஸை கேட்டிருக்காங்க, இது மாதிரி போராடுறாங்க, அதுவும் சுதந்திர தினத்தன்று ஃபாஸ்டிங் உண்ணாவிரதம் இருக்க போறேங்கிறாங்க, ஏதாவது பதில் சொல்லுங்க.
உண்ணாவிரதம்.
இப்பொழுதைக்கு நாங்கள் ஒன்றும் சம்பந்தமாக சொல்றது இல்லை. அப்படின்னா என்னன்னா, கவர்மெண்ட் உங்களுக்கு சொல்லியிருக்குது, பா நீ ஏதாவது அது வக்ஃபு நிலம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் முஸ்லீம்ங்க கோச்சிப்பாங்க, இருக்கு அப்படின்னு சொன்னா அடுத்த கட்டமா இதனாலதான் வந்து மத்திய அரசு வக்ஃபு சட்ட திருத்தமே கொண்டு வந்தது, அதை ஏன் இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னு அந்த கிராம மக்கள் விவசாயிகள் வந்து பாஜகவிற்கு பாஜக உள்ள வந்துரும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல நீ அப்படியே வா டைட் லிப் அப்படின்னு சொல்லுவாங்களா, வாய் அப்படியே இறுக்கமா மூடிட்டு யாரு கேட்டாலும் சொல்லிடாத, அடிச்சு கேட்டாலும் சொல்லிடாதன்னு அந்த அதிகாரிகளுக்கு சொல்லியிருப்பாங்க. எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. ஏண்டா ஒருத்தவன் கிராம மக்கள் அந்த ஊரே எங்களுது இல்லை, 100 ஏக்கருக்கு மேலன்னு சொல்றாங்க, அதெல்லாம் வக்ஃபு இது எங்களால விற்க முடியல அப்படின்னு கத்துறான், கதறான். எம்எல்ஏ இவங்க வந்து காஞ்சிபுரத்தோடைய எம்எல்ஏ போய் அந்த கலெக்டர்லாம் அவருடைய அதிகாரிகள்லாம் எப்படி பேசுறாருன்னு பார்க்குறோம். அப்புறம் திமுகவுடைய பல அமைச்சர்கள் வந்து அதிகாரிகளை எப்படி டீல் பண்றாங்கன்னு. இப்ப சிட்டிங் 2 எம்எல்ஏ அந்த மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்க. இப்ப இதற்கும் வந்து அதிகாரிகள் வாய் திறக்க மாட்டாங்கன்னா அப்படின்னா போராடக்கூடியவர்கள் யார்? இந்துக்களா இருந்தா பெரிய அளவு ஒன்றும் பதில் சொல்லனா கூட ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க பார்த்துப்பாங்க. முஸ்லிம்கள் போராடினா கிறிஸ்தவர்கள் போராடினா உடனே அதை வந்து அட்ரஸ் பண்ணணும். இப்ப நான் என்ன சொல்றேன், ஏதாவது ஒரு இஷ்யூ இந்த திமுக ஆட்சிக்கு எதிராக வந்த உடனே, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்த உடனே கமிஷனரே வந்து உடனே பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அவரு ஒரு நாளுக்குள்ளாரே விசாரணையே முடிச்சு இது அவங்க இல்லை இவங்க இல்லை அப்படி இப்படின்லாம் பேசுறாங்க. ஆனா 100 ஏக்கர் நிலம் தங்களது போயிடும், விற்க முடியல, அவ்வளவு பல சிக்கல்களை அந்த கிராம மக்கள் சொல்லும் பொழுது இதை குறித்து மாவட்ட நிர்வாகம் நாங்க பேச மாட்டோம் இப்போதைக்கு அப்படின்னு சொல்றதுல எந்த வகையில சரி அப்படின்னு, இதே இந்த பார்க்குற இடம்லாம் இவங்களது வக்ஃபு நிலம் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லி தான் இப்போ இந்த வக்ஃபு சட்ட திருத்தமே கொண்டு வந்தது. இதே இந்த தமிழக அரசு செயல்படுத்த மாட்டோம் அப்படின்னு வரும் போட்டு கேட்டால் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டு கேஸுக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் மத்திய அரசு மோடி தலைமையிலான அரசு கொண்டு வந்தது எவ்வளவு சரி அப்படிங்கிறத மீண்டும் உணர்த்துவதாகத்தான் இந்த செய்தி இருக்கிறது.